கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
இன்றைக்கி வந்து சீமான் தான் பெரிய ஓலா உருட்டு உருட்டுற ஒரு கட்சி தலைவராக அறியப்படுறாரு. ஆனால் இதுக்கெல்லாம் பிதாமகனாக இருந்தது அதிமுக தான். வதந்திகளை பரப்பி, வதந்திகளை பேசி, பொய் சொல்லி, கலைஞருக்கு எதிரான கருத்துக்களை உருவாக்கி அதனால் ஆட்சிக்கு வந்தவர் தான் எம்ஜிஆர். அந்த உருட்டுறது, அந்த ஓலா விடுறது, இது எல்லாத்தையும் இன்றைக்கும் அதிமுக தொடருது. அதுதான் இப்போ ரீசெண்டாக வந்திருக்க கீழடிக்கு அதிமுக கொடுத்துருக்க விளம்பரம். வணக்கம், Dravidian Stock யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். இப்போ வந்து கீழடிக்கு முதல்ல அங்கீகாரம் கொடுத்து முதல் முதல்ல வந்த திரு எடப்பாடி அவர்களேன்னு ஒரு விளம்பரம் போடுறாங்க. அதெல்லாம் நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அதில் எல்லா நூல்காரங்களாம் நின்று விளம்பரம் போடுறத ஒரு விஷயம் பரவிருக்கு. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக வந்து கீழடிக்கும் நூலாண்டிகளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பார்ப்பனர்கள் வர்றதுக்கு முன்னாடி உள்ள நாகரிகம் தான் கீழடி நாகரிகம். கீழடி நாகரிகத்தில் சாமி சிலைகளோ சாமியோட உருவங்களோ எதுவுமே இல்லாமல் இருந்தது தான் கீழடி நாகரிகத்தோட உச்சம். அந்த விளம்பரத்தை பாப்பானுங்களை வச்சு பண்ணுறதுல தான் அதிமுகவோட பெரிய டெக்னிக் நினைஞ்சுக்கிறாங்க. பொதுவாக எல்லோரும் என்ன செய்கிறாங்க நினச்சிக்கிறாங்க, அதிமுக வந்து பிஜேபியோட சேர்ந்தால் தான் சங்கியாக மாறிடும்னு நினைக்கிறாங்க. அதிமுகவே பெரிய சங்கி. எம்ஜிஆர் வந்து மூகாம்பிகை கோயிலில் இது பண்ணது, அப்புறம் வந்து ஜெயலலிதா வந்து கரசேவர்களுக்கு நிதி உதவி செஞ்சது, ராமர் கோயில் கட்டணும்னு பேசுனது, கும்பகோணம் மகாமகத்தில் போய் குளிக்க போய் 108 பேரை சாவடிச்சது, இந்த மாதிரி அதிமுகக்கே ஒரு சங்கி வரலாறு உண்டு. அந்த வரலாறோட அடிப்படையில் தான் இப்போ வந்து கீழடி நாகரிகத்தில் இதை வந்து பார்ப்பனர்கள் வச்சு இந்த விளம்பரத்தை எடப்பாடி செஞ்சுருக்காரு. இந்த மாதிரி வதந்தி பரப்புறது அதிமுகவோட பிளட்ல உள்ளது. அதிமுக ஆரம்ப காலத்துலேருந்து செஞ்சது. இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்கள், பொது ஊடகங்கள், சேட்டலைட் ஊடகங்கள், பிரிண்ட் மீடியா இந்த மாதிரியெல்லாம் வந்ததுக்கெல்லாம் முன்னாடி 70களில் வந்து கலைஞர் அவர்களோட ஆட்சி, 70 அந்த ஆட்சிக்கு அப்புறம் வந்து 80களுக்கு மேலே வந்து கலைஞர் அவர்கள் பற்றின பல பொய்களை மேடை போட்டு ஊர் ஊராக போய் இப்போ எம்ஜிஆரோட பிளாக் மணிஸை வச்சுக்கிட்டு பயங்கரமான பிரச்சாரங்களை அதிமுக செஞ்சு தான் கலைஞரை பற்றின பல பொய்களை பரப்பி தான் அதிமுக ஆட்சிக்கு வந்தார் எம்ஜிஆர். அதில் முக்கியமானது வந்து கலைஞர் வந்து திருட்டு ரயில் ஏறி வந்தார். மேகலா பிக்சர்ஸ் நஷ்டமாகி போய் தயாளம்மா வந்து எம்ஜிஆர் கிட்ட உதவி கேட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி அவனுக்கு சொல்கிற காரியம், சாவித்திரிக்கு வீடு கட்டி கொடுத்தாரு. அது இது இப்போ கூட இந்த அஜித் அது பண்ணார் இது பண்ணார் டிவியில் இப்போ இதில் போடுறானுங்க பாருங்க. இதே மாதிரியான பல இதை வந்து எம்ஜிஆர் செஞ்சுட்டே இருந்தார். அதை வந்து இப்போ திரு காந்தராஜ் அவர்கள் வந்து பல தடவை எம்ஜிஆரோட இந்த ட்ராமாவெல்லாம் பற்றி பேசியிருக்காரு. ரோட்டில் போகிற இப்போ தொழுநோயாளியை கட்டி பிடிச்சாரு, ரிக்ஷாக்காரனுக்கு இது வாங்கி கொடுத்தாரு, அது இதுன்னு பயங்கரமான வதந்திகளை பரப்பி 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 தான் அதிமுக ஆட்சிக்கே வந்துச்சு. அன்னைக்கு வந்து எப்படின்னா, பொதுமக்கள் வந்து பெரிய அளவில் சினிமா மட்டும்தான் அப்போ இருந்த ஊடகம், சினிமா மட்டும்தான் அவங்களோட பொழுதுபோக்கு. அதில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கதாநாயகனாக எம்ஜிஆர் ஒரு நல்லவராக அறியப்பட்டார். அந்த அடிப்படையில் எம்ஜிஆர் மக்கள் வந்து எம்ஜிஆர் படங்கள் மேலேயும் எம்ஜிஆர் மேலேயும் ஒரு இது வச்சுருந்தாங்க. அதுலேயும் ரொம்ப மோசமான வறுமையில் இருக்கிறவங்களுக்கு சினிமா தேட்டரில் போய் காசு கொடுத்து கூட படம் வாய்ப்பு இல்லாத காலங்களில் வந்து இந்த மாதிரி ஊரில் வந்து ஒரு அரசியல் கூட்டம் போட்டாக்கா அந்த கூட்டத்தில் போய் உட்காந்துருப்பாங்க. அங்கே சில நானே என்னோடய சின்ன பையனாக இருக்கும்போது நான் எம்ஜிஆர் படத்தை தேட்டரில் லைஃப்பில் பார்த்ததே இல்லை. எனக்கு எம்ஜிஆர் படமும் எம்ஜிஆர் கேரக்டரும் பிடிக்காது, எம்ஜிஆர் படமும் பிடிக்காது, எம்ஜிஆரோட நடிப்பும் பிடிக்காது. ஆனால் நான் வந்து லைஃப்பில் வந்து அப்போது என்னோட சின்ன பசங்களாக இருந்த டயத்தில் என் கூட இருந்த பசங்களோடலாம் சேர்ந்து போய் எங்கள் ஊரில் வந்து வளர்மதி ஒரு கூட்டத்தில் வந்து பேசுனுச்சு, தெரியுங்களா உங்களுக்கு? இப்போ அந்த அதிமுக வளர்மதி வந்து எங்கள் ஊரில் ஒரு கூட்டத்தில் பேசுனுச்சு. நாங்கள் அங்கே சினிமா போடுவாங்க அப்படிங்கிறதுனால அங்கே போய் பார்க்க போனோம். அப்போ 2 படம் போட்டாங்க. ஒன்று வந்து இதே கனி, இன்னொன்று வந்து சின்ன வீடு. அப்போ பாக்யராஜ் வந்து அதிமுகவில் இருந்தார். அதனால் அப்போ வளர்மதி ஒரு விஷயம் பேசுனுச்சு. எனக்கு அப்போ நான் ரொம்ப சின்ன பையன், ஒரு 8வதோ என்னமோ படிக்கிற பையன் தான். அப்போவே நான் என்னடா இந்த பொம்பளை வளருதுன்னு நினச்சேன். என்னன்னாக்கா, ஒரு கல்யாணம் ஆன தம்பதி வந்து புதுசாக சினிமாவுக்கு போனாங்களாம். அந்த சினிமாவுக்கு போனப்போ உடனே அங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து கேட்டாங்களாம், என்னப்பா படம் பார்க்க போகிறேன்னா பல்லாண்டு வாழ்கன்னு சொன்னாங்களாம். உடனே எல்லாரும் ஆஹா எம்ஜிஆர் எப்படிப்பட்ட பேர் வச்சிருக்காருன்னாங்க. அப்புறம் இன்னொரு கப்பல் வந்து சினிமாவுக்கு கிளம்பி போனாங்களாம். இதே மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு என்னப்பா படம் பேருன்னு கேட்டாங்களாம். தூக்கு மேடை. கலைஞர் வந்து அப்போ தூக்கு மேடைன்னு ஒரு படம் எடுத்திருந்தாரு. அந்த படத்தில் வந்து சந்திரசேகர் அவர்கள் வந்து ஹீரோ. நான் அப்போ 8வது படிக்கும்போது நினச்சேன், இது என்னடா சினிமா பேருக்கும் அவங்க சினிமாவுக்கு போகிறதுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது? அவனும் தேவைப்படுற படத்தை வச்சுக்கிறான், தேவைப்படுற பேரை வைக்கிறான். இப்போ பாசிட்டிவாக பேர் வைக்கிறது எம்ஜிஆருக்கு ஒரு ஸ்டைலு, இது நெகட்டிவாக இவங்க வச்சுக்கிறது திராவிட இயக்கத்தோட ஒரு ஸ்டைலு. இதில் என்ன இருக்குது? திராவிட இயக்கம் வந்து இதெல்லாம் பார்க்காது, சகுனம் இது அதெல்லாம் பார்க்காது, பகுத்தறிவு சிந்தனைகள் அவங்க பொதுவான பேர்கள் வைக்கிறாங்க. இதில் என்னடா இருக்குன்னா, நான் 8வது படிக்கும் போதே நான் நினச்சேன், அந்த அளவுக்கு இவங்க வந்து மேடை போட்டு இந்த மாதிரி பண்ணுவானுங்க. இன்னொரு விஷயம், இந்த ஜனங்க வந்து ஏன் அந்த இடத்துல கூடுறாங்கன்னா, ஒரு எம்ஜிஆரோட சினிமாக்கள்லேயும் அந்த மட்டமான கல்ச்சர் இருக்கும், எம்ஜிஆரோட மேடைகள்லேயும் அந்த மட்டமான கல்ச்சர் இருக்கும். அதை பற்றி நம்ம மாவு பாக்கெட்டு இவர் எழுத்தாளர் அவரே எழுதியிருக்காரு. என்னன்னாக்கா, இந்த மாதிரி இப்போ வந்து எம்ஜிஆர் எப்படி கட்டிப்பிடிப்பார் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. எம்ஜிஆர் வந்து தான் வாலிப வயசில் 40களில் தான் எம்ஜிஆர் ஹீரோ, அவருக்கு 41 வயசுல தான் எம்ஜிஆர் ஹீரோவாகவே அறிமுகம் பண்ணார். அப்போ வந்து தான் ரொம்ப கிளாமராக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஜாக்கெட் மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தொட தெரிய ட்ரௌசர் போட்டுக்கிட்டு நடிக்கிறத எம்ஜிஆர் ஒரு ஃபேஷன் வச்சார். எம்ஜிஆருக்கு வயசானோடனே லதா ஜெயலலிதா மாதிரி சின்ன பொண்ணுங்களை கண்ட இடத்துல கட்டி பிடிக்கிறத ஒரு ஃபேஷனை வச்சு நடிக்கிறது. இப்போ எங்கே பிடிப்பா இருப்பாருன்னு அதை பற்றி ஜெயமோகனே எழுதியிருக்காரு. இப்போ தலைவர் எங்கே பிடிப்பா இருப்பார் அப்படின்னு சொல்லி தேட்டரில் ஆடியன்ஸ் பேசிக்குவாங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு மட்டமான கல்ச்சரை உருவாக்கணும் எம்ஜிஆர். அதே தான் அவங்களோட அரசியல் மேடைகள்லையும் நடக்கும். இன்றைக்கும் அதிமுக மேடைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திராவிட இயக்க மேடைகள்லாம் வந்து பெரிய பேச்சாளர் வந்து பேச போகிறாருன்னா ஆரம்பத்துலேருந்து அந்த தொகுதியில் இருக்க வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், அந்த தொகுதியில் இருக்க பிரச்சாரங்கள்லாம் பேசி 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 கடைசியில் வந்து அந்த யார் முக்கிய பேச்சாளரோ அவர் வந்து பேசுவார். அதான் வந்து திராவிட இயக்க வரலாறு. ஆனால் அதிமுக மேடையில் வந்து எடுத்தோன்னா ரெக்கார்ட் டான்ஸ் போடுவானுங்க. எம்ஜிஆர் பாட்டை போட்டுக்கிட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட ஆடுற டான்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. பொது ஜனங்க, படிப்பறிவு இல்லாதவங்க, அவங்களுக்கு எந்த விதமான பொழுதுபோக்கும் கிடையாது. அவங்க வந்து அங்கே ஆர்வமாக அந்த டான்ஸ் பார்க்க உட்காருவாங்க. உட்காந்ததுக்கப்புறம் இவங்க பேச ஆரம்பிச்சு இந்த மாதிரி கலைஞர் அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், அது பண்ணார், இது பண்ணாருன்னு ஒரு கதையை அவுத்து விடுவானுங்க. கலைஞர் வந்து திருட்டு ரயில் ஏறி வந்தார். கலைஞர் வந்து பல பேருக்கு வாழ்க்கை கொடுத்தவர். கலைஞர் வந்து எடுத்தோன்னே அவர் வந்து சேலம் மாடர்ன் தேட்டர்ஸில் வேலை பார்த்து அப்புறமா வந்து ஏஎஸ்ஏ சாமின்னு சொல்லிட்டு அவர் ஒரு டேரக்டர் தான் கலைஞரை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவர் வந்து டைட்டிலில் பேர் போடலன்னு கலைஞர் வந்து சினிமாவை வேணான்ட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் திரும்ப சினிமாவில் வந்து அவரை எழுத வைக்கிறதுக்கு படாத பாடுபட்டு அவரை கெஞ்சி கூத்தாடி கூட்டிகிட்டு வந்ததில் வந்து முக்கிய பங்கு எம்ஜிஆருக்கே உண்டு. அப்படி ஆனால் கலைஞர் வந்து அவ்வளோ மோஸ்ட் பவர்ஃபுல் எழுத்தாளர். இன்னைக்கு வரைக்கும் திரைக்கதை வசனம் கலைஞர் கருணாநிதின்ற ஒரு டைட்டில் இருக்குல்ல, அது கலைஞருக்கு முன்னாடியும் கிடையாது, கலைஞருக்கு பின்னாடியும் கிடையாது. இன்றைக்கும் யாராச்சும் திரைக்கதை வசனம்னு ஒரு பெரிய டைட்டில் போடுவாங்களா? அந்த கலைஞரோட படங்களில் கலைஞர் தான் ஓப்பனிங் வந்து பேசுவார். அந்த அளவுக்கு பேர் பெற்றவரை பற்றி கண்ணா பின்னான்னு இந்த மாதிரி கதைகளை அவுத்து விடுறது அதிமுகவுக்கு ஒரு பழக்கம். இதை வந்து இப்போ வந்து எம்ஜிஆர் எடப்பாடி வந்து சமீபத்தில் ஆட்சியில் இருந்தப்போ டெல்லிக்கு போயிருந்தப்போ ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் வந்து ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி வந்து கலைஞர்னு சொல்லியிருந்தார். ஒரு முதலமைச்சர் எந்த விதமான நாலேஜும் இல்லாமல் அதிமுகவோட பொதுச் செயலாளராக அறியப்படுற எடப்பாடி, புத்தின்னு ஒன்று கொஞ்சமாவது இல்லாத, அறிவுன்ற கொஞ்சம் கூட இல்லாத ஒரு ஆள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை டெல்லியில் போய் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி கலைஞரோட ஆட்சின்னு சொன்னார். கலைஞரோட ஆட்சி 2 தடவை கலைக்கப்பட்டிருக்கு. முதல்ல கலைக்கப்பட்டது வந்து மிசா பீரியடில் வந்து மிசாவுக்கு எதிராக கலைஞர் குரல் எழுப்பினதுனால இந்திரா காந்தி அவர்கள் வந்து அந்த ஆட்சியை முதல்ல கலைச்சார். ரெண்டாவது தடவை வந்து கலைஞர் அவர்கள் ஆட்சி கலைக்கப்பட்டது வந்து எதுக்குனாக்க, விடுதலை புலிகள் நடமாட்டம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு போலி குற்றச்சாட்டை உருவாக்கி சந்திரசேகர்னு ஒரு பிரதமர், அவர் வந்து ராஜீவ் காங்கிரஸோட பேக்கப்பில் தான் அவர் பிரதமராக இருந்தார். அப்போது ஜெயலலிதா வந்து ராஜீவ்காந்தியோட ஒரு இதில் இருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து கலைக்கப்பட்டது தான் கலைஞரோட ஆட்சி. இந்த ரெண்டு பற்றியும் எந்த நாலேஜும் இல்லாமல் ஊழலுக்காக கலைக்கப்பட்டதுன்னு எடப்பாடி பேசினார். அதனால் இந்த மாதிரி வதந்தி பரப்புறதுல அதிமுக அழிச்சிக்கவே முடியாது. அதில் தான் அவனுக்கு வந்து இப்போ பூணூல் போட்டவங்களை கீழடியில் வந்து நிற்க வச்சு விளம்பரம் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான வதந்திகளை நம்புறதை முதல்ல தடுக்கிறதுக்கு வழி செய்யணும். அதுக்கான உண்மை அறிவு யூடர்ன் போன்ற அரசு நிறுவனமே கலைஞர் ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கியிருக்காங்க. உண்மை அறியறது. அதனால் உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு மக்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.